உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. கூட்டணியில ஒரு பெரிய அப்டேட் அப்படிங்கிறத விட அதிர்ச்சி தகவல் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழிச்சிக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு கூட இதை நாம சொல்லலாம். அதாவது செல்வ பெருந்தகை வெர்சஸ் திருமாவளவனோட மோதல் அப்படிங்கிறத பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மோதலை உருவாக்குனதே ஸ்டாலினோட திட்டம் தான். இது திருமாவளவனுக்கும் தெரியும், செல்வ பெருந்தகைக்கும் தெரியும். திருமாவளவனை கூட்டணியை விட்டு வெளியே அனுப்ப போறாங்க. திருமாவளவன் சம்மதிச்சுதான் வெளியில போறார். இதெல்லாம் கேட்க உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா? என்னங்க, திருமாவளவன் வந்து காலங்காலமா திமுக கூட ஒரு கொத்தடிமை மாதிரி இருந்துட்டு இருக்காரு, அவர் எப்படி வெளியே போவார் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இது ஸ்டாலின் திருமாவளவன் ரெண்டு பேரும் உள்ளே வெளியேன்னு ஆடக்கூடிய ஒரு மங்காத்தா ஆட்டம் அப்படிதான் இதை நாம சொல்லணும். அந்த அளவுக்கு இதுல பின்னணியில இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். நம்மளோட சோர்ஸ் விசாரிச்சதுல கிடைச்ச தகவல்களை அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். இந்த விஷயம் அப்படிங்கிறது தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இருக்கு. என்ன அப்படிங்கிறது தான் பேச போறோம். அதாவது திருமாவளவன் ஒரு பிரதான கட்சி, திமுக கூட்டணி கட்சியிலேயே ஓரளவுக்கு வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி. அவங்களை எதுக்காக வெளியேற்றணும்? அவங்களை வெளியேற்றிட்டா திமுக தோத்துறாதா? திமுகவுக்கு வட மாவட்டத்துல திருமாவளவன் தானே ஒரு பலம் அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். ஆனால் இங்க ஸ்டாலினோட பகிர் திட்டம் என்ன அப்படின்னா, ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு எல்லாம் யோசிக்கிறதுக்கு ஒர்த்து இல்லைன்னு நமக்கு தெரியும். அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்குல்ல, அதான் ஒரு 10 டீம் இவங்க விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் திருமாவளவன், செல்வ பெருந்தகை, ஸ்டாலின் எல்லாம் பேசி எடுத்த முடிவு தான் திருமாவளவனை வெளியில அனுப்புறது. கேட்க கேட்க அதிர்ச்சியா இருக்குல்ல. அதனாலதான் செல்வ பெருந்தகை ஒரு பேட்டி அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு ஒரு ஆங்கில நாளிதழ் அப்படிங்கிறதுக்கு. என்ன அப்படின்னா, பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பாமக இருக்கிற கூட்டணியில இருக்காதே, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிலைப்பாடு, கூட்டணியில யாரு இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்டாலின் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸ்டாலின் தானே முடிவெடுக்கணும், ஏன் செல்வ பெருந்தகை பேசுறாரு? இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும், இது எல்லாமே இவங்க கூடி பேசுறதுதான். பிளான் என்ன அப்படின்னா, தமிழக அரசியல் வரலாறு அப்படிங்கிறது கூட்டணி இல்லாம யாரும் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு வந்துருச்சு. நீங்க கருணாநிதி இதை சரியா புரிஞ்சு வச்சிருந்ததாலதான் கூட்டணி கட்சிகள்கிட்ட என்ன வேலை கொடுத்தாலும் சரி இவர்தான் கூட்டணிக்கு அடிமையா இருப்பார். குல கும்பிடு போட்டாவது கூட்டணி கட்சிகளை வச்சுக்குவாரு. எப்பவுமே 8 கட்சி 7 கட்சி அப்படின்னு வச்சுக்கிட்டு அரசியல் ஆட்டம் ஆடுறதுதான் கருணாநிதியோட வழக்கம். இதை உடைச்சது மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். கூட்டணியே இல்லை, நான் தனிச்சு நின்னு ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு கரிஷ்மா அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப அது இல்லை அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது bjp, என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள். இதுல பாமக மட்டும்தான் தன்னோட நிலைப்பாட்டை அறிக்காம இருக்காங்க. இங்கதான் ஸ்டாலினோட மங்காத்தா ஆட்டம் ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னா, நீங்க சிறுபான்மை சமூக வாக்குகள் அப்படிங்கிறது bjpக்கு போகாது, மொத்தமா திமுக கூட்டணிக்கு வரும். விஜய் சில பர்சன்டேஜ்கள் அதுல உடைக்கலாம். கிறிஸ்தவர்களோட ஓட்டு அப்படிங்கிறத பாதிக்கு மேல விஜய் அப்படிங்கிறவர் உடைச்சிருவாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப வட மாவட்டத்துல ஜெயிக்கணும் அப்படின்னா திருமாவளவன் திமுக கூட்டணியில இருக்காரு. திருமாவளவனை விட வாக்கு வங்கி அதிகம் வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட போகும். இப்படி ஒரு அணி அமைஞ்சுது அப்படின்னா சிறுபான்மை வாக்குகளை விஜய் ஒரு பக்கம் உடைக்கிறாரு, இந்த பக்கம் பாமக இருக்கு, திமுக பக்கம் vck இருக்குன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இதனால ஸ்டாலினோட பிளான் என்ன அப்படின்னா பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டாடணும் வட மாவட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு. அதே நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே போயிட்டா விசிகாவோட வாக்கு அப்படிங்கிறது bjp அதிமுக கூட்டணிக்கு போகாது. அதாவது வெல்லக்கூடிய கூட்டணிக்கு போகாம இருந்தது, அது விஜய் கூட போற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா பாமக ஓட்டை வச்சு நாம ஜெயிச்சிடலாம். எப்படி சிறுத்தைகள் திமுக கூட்டணியில இருந்தா பாமக ஓட்டு அதிமுகவுக்கு போகும், அவங்க அங்கதான் கூட்டணிக்கு போவாங்க. ஆனா அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவன் போக மாட்டார், bjp இருக்கு அப்படிங்கறதால. ராமதாஸ் அவர்களுடைய பாமகவை திமுக உள்ள கொண்டாந்துட்டா திமுக ஓட்டையும் நம்ம வாங்கிடலாம். நமக்கு எதிரான ஓட்டு திருமாவளவன் போட்டாதான் உண்டு. திருமாவளவன் ஓட்டு bjpக்கு போகாம நேரடியா விஜய் பக்கம் போய் பிரியும், அப்ப நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த மங்காத்தாட்டம். இதுக்கு திருமாவளவனும் சம்மதம் தெரிவிச்சுதான் இந்த வேலையை பாக்குறாங்க. இப்ப உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வட மாவட்டத்துல 10 ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், விசிகாவுக்கு 5, பாமகவுக்கு 5ன்னு மற்ற கட்சிகள் வாங்கினதை தவிர இந்த 10 ஓட்டு தான் வந்து டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப திருமாவளவனோட 5 ஓட்டு திமுகவுக்கு போகுது, பாமகவோட 5 ஓட்டு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு போகுது. இது சமமா போயிடும், அதிமுக ஜெயிச்சிரும். அப்ப பாமகவோட 5 ஓட்டை திமுக கொண்டாந்துட்டா திருமாவோட 5 ஓட்டுங்கிறது அதிமுகவுக்கு போகாம விஜய்க்கு போகும். அப்ப அதிமுகவுக்கு அந்த 5 ஓட்டுகள் அப்படிங்கிறது கிடைக்காததால இவர்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த மங்காத்தா விளையாட்டோட ரிசல்ட் அப்படிங்கிறது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப பிளவுபட்டிருக்கு. அன்புமணி பகிரங்கமா திமுக எதிர்த்து பேசுறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்ட ஒரு மனிதர். அவரை பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு திமுக நினைக்குது. இந்த வியூகம் வெற்றியை தராது. என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு பாமகவினர் நேருக்கு நேர் எதிராக திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. இந்த 10.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பெருசா முன்னெடுக்காம ரத்து செய்ய போனது வந்தது, எதிர்த்து வழக்கு போடல. vck கூட்டணியில வச்சுக்கிட்டு வன்னியர் சமூக மக்கள் மேல பல பஞ்சாயத்துகள், கட்ட பஞ்சாயத்துகள் செஞ்சது, பல இடங்கள்ல பொய்யா PCR வழக்குகள் போட்டது, அதுக்கு திமுகவினர் உதவி செஞ்சது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல திமுகவை எதிர்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. இதனால திமுக கூட்டணிக்குள்ள மருத்துவர் போகவே மாட்டார், அவருக்கு தெரியாத அரசியல் கிடையாது. ஆனா திமுக இதற்கான வேலைகளை முன்னெடுக்குது. அதோடைய விளைவுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த பிரிவினை அப்படிங்கிறது.
நீங்க பாமக ஒருவேளை கூட்டணிக்குள்ள போறதுக்கு சாத்தியம் இல்ல. ஒருவேளை போனாலும் வன்னியர் சமூக வாக்குகள் பாமகவை தொடர்ந்து திமுகவுக்கு போகுமா அப்படிங்கிறது சந்தேகம். அதனால இந்த வியூகம் அப்படிங்கிறது வெற்றியடையுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இவர்களுடைய நிலை என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவர்கள் யாரும், அதாவது bjp யோ அதிமுகவோ ராமதாஸ் அவர்களையோ அன்புமணி அவர்களையோ போய் சந்திக்கவே இல்லை. அவங்க உள்ளே பிரச்சனையா இருக்கு, இப்ப போய் நம்ம எதுக்கு எடுத்து பேசிட்டு அவங்க உள்ள ஒரு சமாதானத்துக்கு வரட்டும், அப்புறம் நாம போய் சந்திச்சுக்கலாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு செல்வ பெருந்தகையை உள்ள அனுப்பி குட்டி கலாட்டா பண்ணக்கூடிய வேலைகளை தான் திமுக செய்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக்ஸ் நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து போட்டு கொடுத்த ஐடியா தான் இது. மாறா இந்த விவகாரத்தை அதிமுக தலைவர்களோ இல்ல bjp யை சேர்ந்த முக்கிய தலைவர்களோ முன்னெடுத்து இந்த ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணி அவர்களுக்கு இடையிலான பிரச்சனையை முடிச்சு விரைவில் கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா திமுக தோல்வி அப்படிங்கிறத மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சிடலாம். இப்ப இருக்கக்கூடிய தடை ஒன்னே ஒண்ணுதான், இங்க கூட்டணி பலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் மீடியாவால திட்டமிட்டு கட்டமைக்கப்படுது. இங்கிட்டு பாமக உறுதி அப்படிங்கிற அறிவிப்பு வந்துட்டாலே திமுகவினர் களத்துல சோறு அடைஞ்சிருவாங்க. அவர்களுக்கே தெரியும் 10 வருட ஆன்டி இன்கம்பன்சியில ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா, திமுகவோட பிரதான வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா சொல்றேன் கேளுங்க. சிறுபான்மை வாக்குகள் இது அப்படியே அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய வாக்குகள் இதை அவர்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது அதிமுகவுல இருந்த பிளவு அப்படிங்கிறது அந்த 2021 காலகட்டத்துல இரட்டை தலைமை, 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மறைவு, சில ஆன்டி இன்கம்பன்சி பிரச்சனைகள், தூத்துக்குடி சம்பவம், இது மாதிரி மீடியாக்கள் இதை எல்லாத்தையும் பெருசுபடுத்தி அதிமுக ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மக்கள்கிட்ட உருவாக்கி தான் ஜெயிச்சாங்க. அது இப்ப உருவாகாம பாத்துக்கணும் அப்படிங்கறதுலதான் திமுக வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா, சிறுபான்மை சமூக மக்களோட வாக்கு முழுசா திமுகவுக்கு போகாது. கிறிஸ்தவர்களோட வாக்கு பூரா விஜய் உடைப்பார். அது மாதிரி விஜய் அவர்களுக்கு கட் அவுட்டுகள், பேனர்கள் இருக்கக்கூடிய அதிகபட்ச பகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலித் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி தான். விசிகாவோட வாக்கு அப்படிங்கறதுதான் விஜய் பெருமளவு உடைக்கிறார் அப்படிங்கறதால அந்த வாக்கும் அவருக்கு போகாது. கிறிஸ்தவர்களோட வாக்கு முழுசா வாங்கிடுவார். இஸ்லாமியர்களோட வாக்கு கொஞ்சம் சிதறும். இதெல்லாம் தாண்டி இந்த 5 வருட கேவலமான ஆட்சிக்கு எதிரான ஓட்டு அப்படிங்கிறது இருக்கு. திமுகவோட பிரதான வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவை எப்ப வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு நாள் குறிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துல தொடங்கி அகவிலை படியிலிருந்து எதுவுமே திமுக அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இவ்வளவு பிரச்சனைகள் திமுக வெல்லவே முடியாது அப்படிங்கிற சூழலை நோக்கி தான் களம் போய்கிட்டு இருக்கு. ஆனா தன்னோட மீடியாக்களை வச்சு இது மாதிரி கட்டமைக்கக்கூடிய வேலைகளை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த விஷயத்தில் முன்னிலையில வர வேண்டியது அதிமுகவோட பொறுப்பு. திமுக கண்டிப்பா தோற்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட விதைக்க வேண்டியது அதிமுகவோட கையில இருக்கு. அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாமகவோட கூட்டணி அப்படிங்கிறத உறுதி செய்து எவ்வளவு விரைவில் அறிவிப்பு வெளியிட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அறிவிப்பை வெளியிட்டோம் அப்படின்னா திமுக வெல்லவே வெல்லாது அப்படிங்கிறத மக்கள் மனசுலயும் நிறுவிடலாம். 2026ல கேடுகட்ட திராவிட மாடலை அடிச்சு வீட்டுக்கு விரட்டலாம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களையும் காக்கலாம், தமிழகத்தையும் மீட்கலாம். செய்வாங்களா பார்ப்போம்.